நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே குரு வக்ர நிவர்த்தி பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அநோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க க்ளோஸாக அப்படி இருப்பாங்க அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்கள்ல நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும் இது எது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புல்ஸ் தம்பதிகளை சொல்றேன்னா அந்த அளவுக்கு ஒத்தருக்கு வந்து வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சிட்டு அப்படி கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள் ஒரு சின்னமான க கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டு இருக்கும் அப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும் இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ ரிஷபத்தில் இப்போ குரு பகவான் இருக்கிறார் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார் ரிஷப ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார் அதோடு மட்டுமல்ல பன்னிரெண்டு ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ அதுலருந்தே உத மேலே உத அடி மேலே அடி திரும்பி பார்க்குறதுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்போ இந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு அது வீடு ஆனாலும் ஜாப் ஆனாலும் ஃபேமிலி ஆனாலும் பிஸ்னஸ் ஆனாலும் அரசியல் ஆனாலும் மெயினாக அரசியல் குடும்பங்கள் அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னால் முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி பிப்ரவரி மாதம் அஞ்சாந்தேதியோடு பிப்ரவரி மாதம் அஞ்சாந்தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார் நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்கிறேன் இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா இந்த கஷ்டத்துலேருந்து நீ தப்பிச்சுக்கோ இதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ மனமு வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க அதை போடா நீ பெரிய இது இது இதெல்லாம் சொன்ன நம்ம கேட்டுடணுமா சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க இதுதான் நிதர்சனமான உண்மை அப்போது இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் உங்களுக்குன்னு இல்லைங்க உலகத்துக்கே இந்த பிரபஞ்சத்திற்கே இந்த பூமி பந்திருக்கே இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும் சார் இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்றைக்கி இருக்கிற பிளானட்ஸுடைய அந்த பொசிஷனில் குரு மட்டும்தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு ஆனால் அந்த குருவையே வக்ரமானதால் தான் சார் எல்லாமே தலைகீழ மாறி போச்சு எப்போ ஆரம்பித்து புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி பிப்ரவரி தேதியோடு இது முடியுது அப்போ ஐந்து மாதங்கள் ஏறக்குறைய நூற்றி ஐம்பது நாட்கள் அரை வருஷம் இந்த பிரபஞ்சத்திற்கே எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்துவிட்டது ஸோ கவலை வேண்டாம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த குரு வர்த்தி அடைகிறாரு இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவறாக தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய திரும்பவும் பழைய சூழ்நிலை திரும்பவும் பழைய வாழ்க்கை திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம் அப்போது இந்த குரு வக்ரணி பற்றி அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி ராகுகேது பயிற்சின்னா இந்த குருவே பயிற்சி அடைய போகிறார் குருவே பயிற்சி அடைஞ்சு மிதனத்துக்கு போக போகிறார் அதுபோறம் அதிச்சாரம்னு கடகத்துக்கு போக போகிறார் ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமே உங்களுக்கு ஓடப்போகுது ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தம் நிவர்த்தி உங்களுக்கு என்ன போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் மாறுங்கள் அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே கன்னிராசி அன்பர்களே குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி எதை செய்தாலும் ஒரு தப்பு போகுது சார் அது ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு வேலையையும் நல்லா கூர்ந்து கவனித்து பயந்து ரெஸ்பான்சிபிளாக நாங்கள் செய்கிறோம் சார் முடிஞ்ச அளவுக்கு அது நல்லா ஒரு ஷேப்பாக பண்ணுறோம் சார் ஒரு வடிவமாக பண்ணுறோம் சார் ஆனால் பாருங்கள் எப்படியோ எங்களுக்கு அதில் ஒரு அவப்பெயர் இல்லைன்னா அந்த விஷயம் வந்து தடைபடுது அது ஸ்பாயில் ஆகுது அப்போ ராசி அன்பர்களே உங்களுடைய உழைப்பு சார் உங்களை துணியை புழிஞ்சு எடுக்கிற மாதிரி நல்லா புழிஞ்சு ஒடி ஒதறி காய போட்டால் உங்களை தோச்சு காய போட்டால் எப்படி இருக்கும் போல் உங்களை நல்லா வேலை வாங்கிட்டு நீங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு சொந்த காசை போட்டு வேலை செஞ்சுட்டு வருவீங்க ஆனால் அதில் உங்களை எளிமையாக உங்களை வந்து அந்த நேமை ஸ்பாயில் பண்ணிடுவாங்க டேமேஜ் பண்ணிடுவாங்க அவன் மனசு எவ்வளோ வருத்தப்படும்னா இதை நாம் செய்யாமலே இருந்திருக்கலாம் இப்படி நம்மளை ஏமாத்திட்டாங்களே ஒன்றுத்துக்கும் உதவாதவெல்லாம் உங்களை எதிரியாக பார்த்துட்டு இருப்பான் பத்து திசாவுக்கு புண்ணியம் இல்லாதவன் உங்களை விட ரொம்ப லோயர் கேட்டைகள் இருக்கக்கூடியவன் உழைக்காதவன் சாதிக்காதவன் இவனாந்தான் உங்களுக்கு எதிரியாக இருப்பான் உங்கள் கெப்பாசிட்டிக்கு அவனுடைய எதிரியாக வச்சுக்கிறதுக்கு தகுதியாக இருக்காது அப்போது கன்னி ராசி அன்பர்களே இந்த குரு பகவானுடைய பக்ர காலத்தில் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் அக்டோபர் மாதம்லாம் பெரிய ஏமாற்றம் வந்துருக்கும் இயோ போச்சரா நாம் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டோம் இது எப்படியாவது விற்று வித்துக்கித்து அடைச்சாவது இந்த சிக்கலை விட்டு நம்ம வெளியில் வந்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியெல்லாம் ஒரு பெரிய சட்ட சிக்கலை போய் நிறைய அன்பர்கள் ராசி என்பர்கள் இந்த செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதம்லாம் பெரிய சிக்கல்லாம் போய் மாட்டினவங்களாம் என்கிட்ட இருக்கேன் அவங்கள இன்னும் கூட நான் சொல்லி வச்சிருக்கேம்மா நீங்கள் மார்ச் மாதம் வந்தாதான் நீங்கள் முன்னுக்கு வர முடியும் அல்லது மினிமம் இந்த குரு வக்ர அடைஞ்சால் தான் நீங்கள் முன்னுக்கு வர முடியும் உங்களுக்கு இதுதான் பரிகாரம் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்களை அடக்கி ஓரமாக உட்கார வச்சிருக்கோம் அன்னை வாராகி அவங்களுக்கு துணைக்கி விட்டுருக்கோம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி என்பர்களே உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியாது எல்லாம் ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கோம் எல்லாமே ஸ்மூத்தாக போகிற மாதிரி இருக்கும் திடீர்னு ஒரு நாள் வீட்டில் மாலை சண்டை வந்துடும் கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்குமான பிரச்சனைகளாக இருக்கலாம் இல்லை அக்கா தங்கியாக இருக்கலாம் அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம் பெற்றோர்களாக இருக்கலாம் மாமனார் மாமியாராக இருக்கலாம் நாத்தனாராக இருக்கலாம் அங்கம் பங்காளிகளாக இருக்கலாம் சகோதர சகோதரிகள் உறவு முறைகள் காதலர்களாக இருக்கலாம் நல்லா பழகிட்டிருந்த சகோதரின் சண்டை உதிர்ச்சி அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி என்பர்களே இந்த குரு பகவான் ஒன்பதுல இருப்பது சிறப்பு ஆனால் அந்த ஒன்பதில் குரு எப்போ வக்ரம் ஆனாரோ அந்நிலிருந்தே கன்னிராசிக்கு ஆப்பு தான் சண்டை மேலே சண்டை ஏமாற்றங்களுக்கு மேல் ஏமாற்றங்கள் எதிரிகளுடைய தொந்தரவுகள் நிறைய பணங்காசு இழப்புகள் லாசு தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பு இல்லாமல் இருக்கிறது சார் எல்லாம் கை கூடியும் வந்துடும் சார் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ஒம்போது பர்சன்ட் நடந்துடும் சார் ஒரு பர்சன்ட் நடக்காது சார் அப்போ அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க இப்படி பிசைஞ்சு சாப்பாடு எட்டு வாயில் போட்டு வாய்க்குள்ளே வச்சாச்சு முழுங்க தான் துப்புன்னு அதான் சொல்கிறான்னா எப்படி இருக்கும் அவங்க சூழ்நிலை மனசு எப்படி எவ்வளோ பதபதைக்கும் அப்போ கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத சூழ்நிலை போயிட்டு வாய்க்குள்ளே வச்சுக்கூட சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி கடுமையான எதிர்மறையான சூழ்நிலைகள் எதிரிகளுடைய தொந்தரவுகள் கால தாமதங்கள் கால தாமதங்கள் கால நேரம் கடுமையானதாக இருந்திருக்கும் கண்ணீராசி அன்பர்களே அந்த கடுமையான கால நேரங்கள் மாறுகிறது சாமி உங்களுக்கும் கருணை காட்டுகிறார் கவலை வேண்டாம் கண்ணீராசி அன்பர்கள் அப்போ இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அடைந்தால் முதல் நன்மை யாருக்குன்னா கன்னிராசிக்குத்தான் மற்றவங்களுக்குள்ள அப்புறம்தான் ஏன்னா உங்களுக்கு டைமே இல்லை இந்த பக்கம் சனி மேலே போயிட்டாருன்னா கண்டக சனி ஆரம்பம் ராகு கீழே வந்துடுவாரு புரிதுங்களா பன்னெண்டுக்கு கேது போயிடுவாரு சார் எப்படி பார்த்தாலும் மே மாசம் வரல கொஞ்சம் டஃப் கொடுப்போம் கொடுக்கும் கிரகம் இந்த ராசியில இருக்கக்கூடிய கேது உங்களை போட்டு பாடாப்படுத்தி எடுக்கும் ராசியில இருக்கக்கூடிய கேது உங்களை போட்டு பாடாப்படுத்தி எடுக்கும் வேற வழியே இல்லை ஆனாலும் ஆனாலும் அங்க ஒரு பெரிய பியூட்டி என்ன தெரியுமா இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து குருவுடைய பார்வை கன்னி ராசிக்கு பார்க்கறதால கேதுவின் தன்மை குறையும் இப்போ ராசிக்கு எதனால் பிரச்சனை இருக்குது ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல யார் கூடயாவது சண்டை போட்டுட்ருப்பாங்க ஒன்றுமே இல்லைன்னா பொண்டாட்டி கூட சண்டை போடுவான் ஒன்றுமே இல்லைன்னா வீட்டுக்காரர் கூட சண்டை போடும் ஒன்றுமே இல்லைன்னா பிள்ளைங்களோட சண்டை போடும் ஒன்றுமே இல்லைன்னா அப்பா அம்மாவோட சண்டை போடும் ஏன்னா சண்டை போட வேண்டிய இடம் வேறு வெளியில் உத்தியோகம் பண்ணுற இடத்துல தொழில் பண்ணுற இடத்துல சொசைட்டியில் புழைக்கிற இடத்துல இங்கே தான் சொத்து பத்துக்கள் அல்லது இடம் சம்பந்தப்பட்டது பம்பு வழக்கு சம்பந்தப்பட்டது தொழில் ரீதியாக இப்படி தான் சண்டை போடணும் இப்படி தாங்க சண்டை போடணும் கன்னி ராசிக்கு இப்போ ஏதாவது ஒரு சண்டை போட்டுருக்கணும் யாருக்குடியாவது யுத்தம் பண்ணணும் யாருக்குடியாவது வாக்குவாதம் பண்ணணும் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து சிஎம்ஆ இருந்தாலும் சரிதான் பிஎம்ஆர் இருந்தாலும் சரிதான் ஜனாதிபதியாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம் வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம் குடும்ப பெண்களாக இருக்கலாம் வயோதிக பருவமாக இருக்கலாம் சார் நீங்கள் யாராக இருந்தாலும் ராசியாக இருப்பீர்களே ஆனால் கண்டிப்பாக ஒரு வம்பு வழக்கு வாக்குவாதம் உண்டு இல்லையே நான் சூப்பராக இருக்க யாரும் சொல்ல முடியாது சொல்ல முடியாது நான் எழுதி தரேன் யோசிச்சு கூட சொல்லுங்கள் ஆமாம் ஆமாம் சார் நான் எங்கள் கம்பளத்தோட வாக்குவாதம் இருக்கேன் பழைய கம்பல் நான் சண்டை போட்டுருக்கேன் யோசிச்சு சொல்லுவீங்க அப்ப இந்த வம்பு வழக்குகளில் இருந்து இந்த வாதாடல்களில் இருந்து இந்த ஏமாற்றங்களில் இருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல தருணம் தான் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி இந்த வக்ர நிவர்த்தியை பயன்படுத்தி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுக்கு தச்சமும் எது தீராத பிரச்சனையாக உள்ளதோ அதற்குரிய வழிபாடுகளை அல்லது பரிகாரங்களை சரியாக கேட்டு அறிந்து அதை செய்வீர்களே ஆனால் சிறந்த எதிர்காலம் உங்களுக்கு உண்டு கன்னிராசி என்பர்களே அப்போ ஒரு நல்ல நேரம் பிறக்குது ஒரு நல்ல நேரம் பிறக்குது உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரார்த்தனைகளை அல்லது தேவைகளை ஜெயிக்கக்கூடிய அற்புதமான கால நேரம் உங்களை தேடி வருகிறது உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை கன்னிராசி அன்பர்களே அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருனாக்கா மே மாசம் வரையிலும் ஃபர்ஸ்ட் குரு பயிற்சி தாங்க நடக்குது அதுக்கு ராகு கேது பயிற்சி நடக்குது என்ன ஒரு பத்து நாள்ல நடந்துருது சந்தோஷம் சந்தோஷம் சார் இந்த சனி பயிற்சி தான் சார் உங்களுக்கு ஆகாது எப்படி பார்த்தாலும் மே மாதம் வரையிலும் உங்களை கட்டி காப்பாற்றணும் சார் அதுக்கு இந்த குரு நல்ல நி நிலையில் வந்துட்டார்னா ராசி என்பவர்களே சனி பகவான் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்காரு மெயினாக ராகு கேதுவால் மிகப்பெரிய ஆபத்து உங்களை சூழ்ந்துள்ளது நான் சொல்கிறேன் சார் எனக்கு தெரியும் சார் எவ்வளோ மனக்கவலைகள் இருக்குது மனசில் எவ்வளோ பயம் இருக்குது எவ்வளோ செய்வினை கோளாறுகள் இருக்குது இடதோஷங்கள் இருக்குது உங்களுக்கு தெரியுமா நான் சொல்கிறேன் மிகப்பெரிய ஆபத்து உங்களை சூழ்ந்துள்ளது அந்த ஆபத்துக்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்காக இந்த வான் மண்டலமும் பிரபஞ்சமும் உங்களுக்கு செய்யக்கூடிய நன்மை ஒன்று இருக்குமே ஆனால் அதுதான் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆகையினால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு படு சூப்பராக உள்ளது இந்த கால நேரத்தை பயன்படுத்தி நம்ம நிறைய விஷயம் பேசிட்டே போலாம் முடிவே இருக்காது உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி